குருவே சரணம். அடியேன் சிற்பி முருகேசன். நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட சிற்பிகள். எங்களுடைய முன்னோர்கள் ராமநாதபுர சமஸ்தானத்தினுடைய ஆஸ்தான சிற்பிகளாக இருந்தவர்கள். நாங்கள் தற்போது கோயம்புத்தூரிலே ஒரு 25 ஆண்டுகளுக்கும் மேலாக கிளிநொச்சி தச்சுக்கலை பட்டறை என்கிற பெயரில் கோயில் திருக்கோயிலுக்கான சிற்ப பணிகளை, திருப்பணிகளை செய்து கொண்டு வருகிறோம். கோயில் தொடர்பான கொடிமரங்கள், துவஜஸ்தம்பங்கள், சிற்பங்கள், வாகனங்கள், திருத்தேர்கள், சப்பரங்கள், கொடிமரங்கள், திருக்கோயிலுக்கான கதவுகள், திருக்கோயில் கதவுகள் உள்ளிட்ட கோயில் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான மர வேலைகளையும் செய்து வரக்கூடிய சிற்ப பரம்பரை நாங்கள். முறையாக பாரம்பரியமாக சிற்ப சாஸ்திரங்களை படித்து உள்வாங்கி சிற்ப சாஸ்திரம் வலுவாமல் சாஸ்திர உத்தமமாக இந்த திருக்கோயில் பணிகளை பரம்பரை பரம்பரையாக செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே நான் இங்கே கோயம்புத்தூர் சின்னவேடம்பட்டி உடையாம்பாளையத்திலே கிளிநொச்சி தச்சுக்கலை பட்டறை என்கிற பெயரில் இந்த சிற்பாலயத்தை நடத்தி வருகிறேன். எங்கள் சிற்பாலயத்தின் மூலம் பல்வேறு கோயில்களுக்கான திருப்பணிகள் செய்திருக்கிறோம். குறிப்பாக சென்னையிலே திருமழிசை கோயில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கும் சரி, இங்கே கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கௌமார மடாலயத்துக்கும் சரி, இன்னும் வெளிநாடு மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயிலுக்கும் சரி, அப்படி குறிப்பிட்ட பல கோயில்களுக்கு திருப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே கௌமார மடாலயத்தினுடைய, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கொங்கு மண்டலத்தில் கௌமார மடாலயத்தினுடைய ஒரு பழமை வாய்ந்த நூற்றாண்டுகளை கடந்த ஒரு பாரம்பரியமான ஆதீனமாக கௌமார மடாலயம் இருந்து வருகிறது. இந்த கௌமார மடாலயத்தில் நடக்கூடிய முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு விசேஷங்களுமே மிக சிறப்பு பெற்றவை. அந்த வகையில் கந்தசஷ்டி விழாவும் சூரசம்ஹாரமும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சூரசம்ஹாரத்தை ஒட்டி எம்பெருமான் முருகப்பெருமானுக்காக ஒரு மேஷ வாகனத்தை செய்ய வேண்டும் என்று சிரவை ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் ஒரு கட்டளையிட்டதை எடுத்து ஒரு முருகனுக்கான ஒரு மேஷ வாகனத்தை செய்யும் ஒரு அரும் திருப்பணியை குருமகா சன்னிதானங்கள் எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அந்த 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 பணி எங்களுக்கு கிடைத்ததை பெரும் பாக்கியமாக கருதுகிறோம். அந்த விதத்தில் தற்போது மேஷ வாகனம் என்பது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. வருகிற சூரசம்ஹாரத்திற்கு கந்தசஷ்டி விழாவையொட்டி சூரசம்ஹாரத்தில் எம்பெருமான் முருகப்பெருமான் இந்த வாகனத்தில் வலம் வந்து சூரபத்மனை வதம் செய்ய போகிறார் என்கிற ஒரு நற்செய்தியை இந்த காணொலியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மேஷ வாகனத்தை பொறுத்தவரை என்ன சிறப்பு என்றால், வாகன சாஸ்திரம் என்று சிற்ப சாஸ்திரத்திலே வாகன சாஸ்திரம் என்று ஒன்று சிறப்பாக தனிப்பட்ட முறையில் விசேஷமாக கூறப்பட்டிருக்கிறது. பல்வேறு வகையான கடவுளரின் வாகனங்கள் என்பது அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன்படி எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு அக்னியின் வடிவமாக விளங்கக்கூடிய இந்த மேஷ வாகனத்தை, ஆட்டுக்கிடா வாகனத்தை என்பது எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்போது சிரவை ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க முறைப்படி சிற்பசாஸ்திர முறைப்படி எந்த அளவு பிரமாணங்களில் அந்த வாகனத்தை செய்ய வேண்டுமோ அந்த அளவு பிரமாணத்தில் இந்த வாகனம் என்பது செய்யப்பட்டு திருப்பணி தொடங்கப்பட்டு ஒரு நல்ல தேதியில் நல்ல முகூர்த்தம் பார்த்து துவங்கப்பட்டு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வாகனத்திற்கு பயன்படுத்தக்கூடிய மரம், இந்த வாகனம் என்பது பெரும்பாலும் அத்தி மரத்திலே செய்ய வேண்டும் என்பது சாஸ்திரம் சொல்லக்கூடியது. சிற்பசாஸ்திரம் வாகனங்களுக்கான முதன்மையான மரமாக அத்தி மரத்தை கூறுகிறது. அந்த அடிப்படையிலே நன்கு விளைந்த சாஸ்திர உத்தமமான ஒரு நல்ல அத்தி மரத்தை தேர்வு செய்து அதை முறைப்படி பாடம் செய்து அந்த மரத்தில்தான் இந்த மேஷ வாகனம் என்பது சிறப்பாக தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த வாகனத்தை செய்வதற்கான அடிப்படையான விஷயங்கள் என்னென்னா, வாகனத்தினுடைய உயரத்தை தீர்மானம் செய்கிற பொழுது உற்சவரனுடைய உயரத்தை தீர்மானம் செய்து அதிலிருந்து தான் இந்த வாகனத்திற்கான அளவுகளை எடுக்க வேண்டும் என்பது சிற்ப மரபு. எப்பொழுதுமே ஒரு வாகனம் செய்யப்படும் பொழுது அதில் பயணிக்கக்கூடிய உற்சவமூர்த்தியினுடைய உயர பிரமாணத்தை எடுத்து அந்த பிரமாணத்தின் அடிப்படையிலே இந்த வாகனத்தினுடைய உயரத்தை தீர்மானம் செய்ய வேண்டும் என்பது சிற்ப மரபு. அந்த அடிப்படையிலே உற்சவனுடைய உயரம் எடுத்து அந்த உயரத்திற்கான பொருத்தமான அளவுகளை தேர்ந்தெடுத்து அந்த அடிப்படையில் தான் இந்த வாகனம் என்பது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. சிற்பசாஸ்திர முறைப்படி எவ்வாறு கூறப்பட்டிருக்கிறதோ அதன்படி பாரம்பரியம் வலுவாமல் எங்களுடைய முன்னோர்கள் வகுத்து கொடுத்த அந்த மரபின் அடிப்படையிலே இந்த வாகனமானது சீரும் சிறப்புமாக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. வாகனம் முழுமையடைந்து சூரசம்ஹாரத்திற்கு வரும் பொழுது நிச்சயமாக இது எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு அழகே உருவாக இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு இந்த வாகனம் மேலும் அழகு சேர்க்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. அதற்கு குருமகா சன்னிதானங்களுடைய ஆசீர்வாதமும் பூரணமாக இருக்கிறது என்றே நம்புகிறோம். இந்த வாய்ப்பை வழங்கிய குருமகா சன்னிதானங்களுடைய பொற்பாதங்களை வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.